அதை எவ்வளவு நேரம் ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலையே. இதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இது இப்படியே இருக்குமா, இல்லை எதை எதை கலைச்சு கலைச்சு விடுவாங்களா, குடிப்பாங்களா இல்லையா? நமக்கு இதுவா முக்கியம், பட்டிமன்றம் முக்கியம். நிறைய வகையில இந்த நாட்டை பார்க்க ஆச்சரியமாக இருக்கிறது. ஒருவேளை கென்யா என்றால் அது மக்கள் வாழ்வதற்கு சிரமமான நாடு என்று உலகின் எந்த மூலையில் இருக்கிற மக்களாவது யோசித்தால், இல்லை, இதுதான் மக்கள் வாழ்வதற்கு சரியான நாடு, இயற்கை வளங்கள் இன்னும் இருக்கிற நாடு, உலகின் 8வது அதிசயமான மசாய்மாரா, மிக அருமையான காடுகள், 200 சதுர மைல் காடுகள் இன்னமும் மிஞ்சி இருக்கிறது. மிகப்பெரிய வனவிலங்குகளின் மைக்ரேஷன் ஜூலை முதல் அக்டோபர் வரை. குடும்பமாக வந்து பாருங்கள். எந்தெந்த நாடுகளுக்கோ போக விரும்புகிறீர்களே, சுற்றுலா என்றால் கென்யாவுக்கு வாருங்கள் என்று சொல்வதற்காக. அது எல்லாத்தையும் விட பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இளைஞர்களுக்கு வேலைக்கு வரணுமா, இங்க வா, மேற்கு நாடுகளை நோக்கி ஓடாதே, இங்க வந்து பார். இந்தியாவுக்கு போவது மிக எளிது, 5-6 மணி நேரத்தில் ஓடி போயிடலாம் ஏதாவது தேவைன்னா. ஆனால் இங்க இருக்கிறவர்கள் இந்தியர்களை மதிக்கிறார்கள், நேசிக்கிறார்கள். அமைதியான நாடு, கடும் உழைப்பாளிகள், ரொம்ப நியாயமாக நடந்து கொள்கிறார்கள், நேசிக்கிறார்கள் என்று உலகில் இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் சொல்வதற்கு எங்களுக்கு பெரிய வாய்ப்பு சன் டிவி கல்யாண மாலை மூலமாக. ஒவ்வொரு ஊருக்கு எங்களை அழைத்து கொண்டு போகிற கல்யாண மாலைக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும். இங்க ஒரு தமிழ் அமைப்பு இருந்து கொண்டு அது எவ்வளவு பேருக்கு ஒரு தூண்டுகோலாக அவங்க இருக்கிறதுனாலதான் தமிழ் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்க முடிகிறது. பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாரும் அதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். உடலால், மனத்தால், பொருளால் உதவிய அத்தனை உள்ளங்களுக்கும் எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லி பட்டிமன்றத்தை தொடங்குகிறேன். நடுத்தர வயதின் பெரும் சவால், பொருளாதாரமா குடும்ப பாரமா, இதுதான் இன்றைய தலைப்பு. நடுத்தர வயதுனா என்ன? அதுக்கு நிறைய கணக்குகள் இருக்கு. ஆனா பெரும்பாலும் 20 வயசு வரைக்கும், ஒரு டீனேஜ் முடிகிற வரைக்கும் பையன்னு வச்சுக்கோமா பொண்ணுன்னு வச்சுக்கோமா, 20ல இருந்து 40 வரைக்கும் வாலிபம்னு வச்சுக்கலாமா, 40ல இருந்து 60 நடுத்தர வயதுன்னு எடுத்துக்கலாமா? இந்த வயசுல எது சவாலாக இருக்கிறது? சம்பாதிக்கிறதா இல்ல வீட்டை பார்க்கிறதா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு இருக்கும், காது கொடுத்து கேட்டேன் ஆகா குவா குவா சத்தம், அந்த மாதிரி எம்ஜிஆர் பாட்டு ஒண்ணு இருக்கும். அதுல ஒரு பாட்டு ஒரு வரி வரும், குழந்தை பாரம் உனக்கல்லவோ குடும்ப பாரம் எனக்கல்லவோன்னு வரும். வாலி எழுதுனது அது. குடும்ப பாரம் அப்படின்றது குடும்பம் சார்ந்த வீட்டு நெருக்கடிகள், பிரச்சனைகள், அது அதிகமா அல்லது பணம் தேடுகிற பொருளாதாரம் பெரிய சவாலா? இதுதான் பட்டிமன்றம்.
இந்த வயசு நடுத்தர வயதுனா உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, தெரிஞ்சதுதான். லேசா வெள்ளை முடி வரும், கண்ணாடி முன்னாடி ரொம்ப நேரம் செலவு பண்ணுவோம், பார்லருக்கு அடிக்கடி போவோம், தோல் வறண்ட மாதிரியே தெரியும் அப்படின்னு தவுவோம், பிடிச்சிக்கிறோம். அந்த அம்மா சொல்லும், என்ன இளவட்டம்னு நினைப்பா, மெல்ல போக வேண்டியதானே, டிஷர்ட் போட்டால் பெரிய இளவட்டம்னு நினைப்ப, உன் பையன் டிஷர்ட் அதை கழட்டி போட்டு போ. இவர் உடனே அவன் தான் போடணுமா, நான் போடக்கூடாதா? இன்னும் இளமையாக காட்டிக்கொள்ள எப்போது நாம் தொடங்குகிறோமோ அப்போது நடுத்தர வயது தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். திடீர்னு பார்த்தா அவர் போய் நான் ஜிம்மில் சேர்ந்துட்டேன்னு. அப்புறம் டாக்டர்கிட்ட போனோம்னா அப்புறம் சார் என்ன ஏஜ்? 41. கண்ணாடியை மாத்திரணும். இல்லை சார் சில இது படிக்கவே முடியல, அதான் சொன்னேன் கண்ணாடியை மாத்திருங்க. சாலேஸ்வரம், வெள்ளெழுத்து, பைஃபோக்கல். இப்போ உங்களுக்கு வேணா நான் இதை ப்ரொக்ரஸிவா மாத்தி தரேன்னு, இந்த கண்ணாடி மேலே பார்த்தா தூரம் தெரியும், கீழே பார்த்தா கிட்ட தெரியும்னு இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை மாத்தினா படி கிட்ட இருக்க மாதிரி இருக்கு, மேலே இருக்க மாதிரி இருக்கு. அதை புதுசா போட்டு நடந்தவன் கீழே விழாம நடக்கவே முடியாது. அதுக்கு ஒரு தடவை பழகணும். அதை போட்டு வண்டி ஓட்டுறதுல கொஞ்ச நாளைக்கு சிரமம். இப்போ கண்ணு பார்வை கஷ்டமாகுது, காது சரியா கேட்கிற மாதிரி தெரியுதானா கேட்க மாட்டேங்குது. இது மாதிரி சில நெருக்கடிகள் அங்கங்க பிடிக்குது. அப்போ நம்மளை நாமளே எப்போ செக் பண்ணிக்கணும்ன்ற ஒரு உணர்வு வருதோ அப்ப நடுத்தர வயதை தொட்டுட்டோம்னு அர்த்தம் இல்லையா? உடல் ரீதியா திடீர்னு பார்த்தா அந்த அம்மா ஒரு நாள் கேக்குது, வேலைக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ஆச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? 18 வருஷம் ஆச்சு. எவ்வளவு பேலன்ஸ் இருக்கும்? எங்கம்மா? இல்ல உங்க பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கும்? 3300 ரூபா இருக்கும். ஏன் இவ்வளவுதானா? ஒண்ணு கூட சேர்க்கலையா? இந்த கேள்வி வரும்போது நம்ம பேங்க் பேலன்ஸ் செக் பண்றோம். ஒண்ணு உடல் ரீதியா செக் பண்றோம், பேங்க் பேலன்ஸ் செக் பண்றோம். அப்புறம் நம்ம உட்கார்ந்து பார்க்கும்போது சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து போயிட்டு இருந்தது இப்ப ஏதோ கம்மியான மாதிரி ஒரு உணர்வு வருது. இதெல்லாம் கூடி வருகிற வயது தான் நடுத்தர வயது. இந்த வயதுல இந்த அம்மா கூட வெளியில போறதுக்கு அப்படி சந்தோஷப்பட்டோம். இப்ப என்னமோ அது கொஞ்சம் யோசனையா தெரியுது. நீ வேணா போயிட்டு வந்துடுறேன். ஏன் ரொம்ப டயர்டா இருக்கு? ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது டயர்டா இல்லையோ? இல்ல அவங்க தேடி வர்றாங்களம்மா, ஏன் நான் மட்டும் இப்ப தேடி வரலையா, வந்ததுதான் தப்பா? இப்படி ஆரம்பிச்சு டயலாக் ஒரு மாதிரி கரமுரன்னு போச்சுன்னா நடுத்தர வயதுன்னு அர்த்தம். நடுத்தர வயதின் பெரும் சவால் அது பொருளாதாரமா குடும்ப பாரமா? பொருளாதாரமேன்னு பேசுறதுக்கு நண்பர் பால பாஸ்கர் அவர்கள் இந்த ஊர்க்காரர்.
உலகம் சுற்றுகிற இளைஞர். இவர் ஓயாம வெளிநாடு போறாரு. அவருக்கு தெரியும் பறந்து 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 சம்பாதிப்பது எதற்காக, பொருளாதாரம் எவ்வளவு பெரிய தேவை தெரியுமா? நிச்சயம் அவர் நடுத்தர வயதுக்காரர் தான். அவரோட பேசுறதுக்கு நடுவுல இருக்கிறார் பாருங்க ராஜ்குமார், நல்ல தம்பி, தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களது அணியில தொடர்ந்து பேசுகிறார். ராஜபாளையத்துக்காரர், ஆசிரியர், நல்ல வளர்ந்து வருகிற நல்ல பேச்சாளர். அவரு சொல்றாரு, சார் கஷ்டம் சார், எவ்வளவு டிஏ கூடினாலும் வீட்டுல சந்தோஷம் இல்லை சார், நெருக்கடின்றார். மூன்றாவதாக மிக மூத்த தமிழ் அறிஞர்களுள் ஒருவரான ஐயா ராமலிங்கனார். அவரு ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர், தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர். அதை விட சிறப்பு, மறைந்த ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் கையால் விருது வாங்கியவர். இந்த மூன்று அறிஞர்களும் பொருளாதாரம் தான் நடுத்தர வயதின் சவால் என்று சொல்கிறார்கள். இந்த பக்கம் குழந்தைகளோடு பயணித்து பயணித்து அவர்களின் உள்ளத்தை பண்படுத்துகிற ஒரு மிகச்சிறந்த பெண்மணி சாந்தி அவர்கள். அவங்க சொல்றாங்க குடும்ப பாரம் தான் சார். அதுக்கப்புறம் அந்த அணியில உண்மையில அவர் பேர் மாது, மிகச்சிறந்த தமிழறிஞர் ராதாகிருஷ்ணன் ஐயா. திருச்சியில கம்பெனியில் அவர் பேசினால் காலந்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவரது பேச்சும் எழுத்தும் அத்தனை பெரியது. கம்பன் மேடைகளை ஆண்ட ஒரு பெரிய மனிதர், அவரது பிள்ளை அவர். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வலம் வருகிற அத்தனை மூத்த பேச்சாளர்களுக்கும் பரிச்சயமானவர் ராதாகிருஷ்ணன் ஐயா. அவரை பார்த்து அவரிடம் சேவித்துக் கொள்வது என்பது தமிழ் தருகிற ஆசீர்வாதம்னு நினைத்தவர்கள் அநேகம் பேர். நிறைவாக நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கிற திருமதி பாரதி பாஸ்கர் அவர்கள் மிகப்பெரிய பன்னாட்டு வங்கியில் பணிபுரிந்து கொண்டு எழுத்தாளராக பேச்சாளராக தமிழ் உள்ளங்களை எல்லாம் ஆட்டி படைக்கிற உன்னதமான பேச்சாளர் பாரதி பாஸ்கர். இந்த மன மகிழ்ச்சியோடு அத்தனை பேருக்கும் மீண்டும் நன்றி சொல்லி இப்போது பட்டிமன்றத்தை தொடங்குகிறோம். நடுத்தர வயதின் பெரும் சவால் பொருளாதாரமா குடும்ப பாரமா? பொருளாதாரமே என்று வருகிறார் பாலபாஸ்கர்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பட்டிமன்ற தலைவர் அவர்களே, வணக்கத்திற்குரிய அனைத்து கல்யாண மாலை பட்டிமன்ற பேச்சாளர்களே, உலகத் தமிழர்களை ஒன்றாக ஒருங்கிணைப்பது சாத்தியமே என்று வெற்றி நடை போட்டு சொல்லிக் கொண்டிருக்கும் சன் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும், இங்கே அருமையாக நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நைரோபி தமிழ் பண்பாட்டு மன்றத்திற்கும், நண்பர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான அன்பான காலை வணக்கங்கள். நம்ம நேர விஷயத்துக்கு வந்துருவாங்க. நடுத்தர வயது என்ன? 40லிருந்து 64 வயது வரை நடுத்தர வயதுன்னு பல ஆய்வுகள் சொல்லியிருக்கு.
இந்த வயசுக்கு முன்னாடி நம்ம 3 பருவத்தை தாண்டி வந்திருப்போங்க. அதாவது குழந்தை பருவம், இளமை பருவம், நடுத்தர பருவம், நம்ம இருக்கிற பருவம். குழந்தை பருவம் கவலையே இல்லாம ஓடி ஆடி விளையாடின வயசு. இளமை பருவம் அறிவை வளர்த்துக்கிறதுக்கும், ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக மட்டும் இல்லாமல் நம்மை வழி நடத்துவதற்கும், நாம் நம் வாழ்க்கைக்கு நல்ல அடித்தளத்தை அமைத்துக் கொள்வதற்காகவும் தான் இந்த பருவம். இதை நாம சரியா செஞ்சிருந்தோம்னா வாழ்க்கையின் முதல் வெற்றிப்படியிலே நம் கால்களை பதித்து விட்டோம்னு உறுதியா தைரியமா சொல்லிடலாம். அடுத்தது நடுத்தர பருவம், நாம இருக்கிற பருவம். இதில் எவன் ஒருவன் தனது சரியான சிந்தனைகளின் மூலம் உழைப்பை செலுத்தி தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் எப்படி வழி நடத்துவது என்று அறிந்து கொண்டு அதற்கு பொருளாதாரம் தான் ஆதாரம் என்று உணர்ந்து இந்த பருவமும் அடுத்த பருவமும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் அமைத்துக் கொள்ள உதவும் பருவம் தான் இந்த பருவம். இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லணும்னா குழந்தை பருவம் அனைத்தையும் அனுபவிக்கிற ஆசைப்படுற வயசுங்க. நடுத்தர இளமை பருவம் அனைத்துக்கும் அனுபவிக்க துடிக்கிற வயசு. நடுத்தர பருவம் அங்கீகாரத்திற்கும் அடையாளத்திற்கும் ஏங்குகிற வயசு.
அருமை.
இந்த அங்கீகாரமும் அடையாளமும் பெற சமூகத்திலையும் சரி நம்ம குடும்பத்திலையும் சரி நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது பொருளாதாரம் ஒண்டிதாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாரும், இந்த சமூகம் சாதிப்பவனை விட சம்பாதிப்பவனுக்கு தான் அதிக மரியாதை கொடுக்குது. நாம நம்ம வாழ்க்கையை சரியாக நடத்துவதற்கு எப்படி பேங்க் பேலன்ஸ் உதவி பண்ணுதோ, நம்ம பேங்க் பேலன்ஸ் அதுதான் நம்ம லைஃபையும் பேலன்ஸ் பண்ணுதுங்க. நாம ஏர்ன் பண்றதும் லேர்ன் பண்றதும் இந்த பருவத்துல தான். அடுத்த பருவம் வரவு கிடையாது, செலவுகள் ஒண்டிதான். வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற அத்தனை சவால்களுக்கும் சங்கடங்களுக்கும் காரணம் சொந்த பந்தங்கள் அல்ல, நமது சம்பாத்தியமே. குடும்பத்தில் உள்ள உறவுகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேணும் புத்திசாலித்தனம், ஒத்துக்கிறேன். அந்த உறவுகளை திருப்திப்படுத்த 10 காசு வேணுங்க, அதை நீங்க தெரிஞ்சுங்க, அதை ஒத்துங்க. நீங்க குடும்பத்தில் உள்ள உறவுகள்லாம் நமக்கு அலங்காரம், அழகு, அதற்கு அஸ்திவாரம் பொருளாதாரம். இதைத்தான் நாம உணர வேண்டும். குடும்பத்துல சென்டிமெண்ட் எல்லாம் அப்புறங்க. குடும்ப சவாலை சமாளிக்க உதவுவது சம்பளங்க. சம்பளம் இல்லைன்னா குடும்பத்துல சென்டிமெண்ட் எல்லாம் வச்சு ஓட்ட முடியாது. 10 நிமிஷத்துல சென்டிமெண்ட்லாம் செத்து போயிடும். வேணா டிவி சீரியல் ஓட்டலாம் சென்டிமெண்ட்டை வச்சுன்னு. இப்ப நம்ம நைரோபிக்கு வந்துருவாங்க எல்லாரும். இப்ப வந்திருக்குமே இங்க, அதுக்கு முதல் காரணம் என்னங்க? எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், அதுக்கு முதல் காரணம் என்னங்க?
இவங்க கூப்பிட்டாங்க.
சில பேர் குடும்பத்தோட வந்திருக்கோம், சில பேர் குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கோம். எதுக்குங்க? பணத்துக்கு தானே. நாம் சந்திக்கின்ற பல சவால்களுக்கும் தீர்வு பொருளாதாரமே என்று உணர்ந்து தானே இங்க வந்திருக்கோம் நம்ம. நான் இங்க வரதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லணுங்க. நான் நைரோபி வரதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொன்னேன், நைரோபி போறேன், அது வந்து கிழக்கு ஆப்பிரிக்கால தலைவர் சொன்ன மாதிரி கென்யாங்கிற நாட்டுல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே என்ன எப்படி பயமுறுத்தினாங்க, எப்படி கலாச்சாங்க தெரியுமா? ஒருத்தன் சொன்னா, டேய் ஆப்பிரிக்கா ஒரு இருண்ட கண்டா போயிடாதாங்க, கண்டம் ஆயிடுவேன்னா.
ஆமா, நல்ல நண்பன், குட் ஃப்ரெண்ட்.
இன்னொருத்தன் சொன்னான், பாஸ்கர் அடுத்த வாட்டி பார்க்கும்போது நம்மள மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டுக்க மாட்டான் அவன், அவங்கள மாதிரி எவங்கள மாதிரி இங்க இருக்கிறவங்க மாதிரி இலையும் தழையும் கட்டிட்டு இருப்பான் அப்படின்னு கிண்டல் அடிச்சான்.
அப்படி கற்பனை பண்ணிருக்காங்க.
இது ஏன்னாங்க நம்ம சினிமாவில நகைச்சுவைக்காக சித்தரிக்கப்பட்ட சில காட்சிகளினால் உண்டான தப்பான அபிப்பிராயம் அவனுக்கு. சத்தியமா சொல்றேங்க, தலையை நிமிர்த்தி சொல்கின்றேன், உங்களின் ஆதரவோடு சொல்கின்றேன், இந்த நைரோபி ஒரு பொன்னான பூமிங்க. நான் இங்க வந்ததுனாலதான் என்னுடைய வாழ்க்கையே ஒளிமயமானது. இன்னும் ஒரு படி ஜாஸ்தி போய் சொல்லணும்னா நான் வாழ்க்கையில் வெற்றியை உரசி பார்த்திருக்கிறேன்னு சொல்லலாம்.
ம்
வாழ்க்கையில் வெற்றியை உரசி பார்த்தவனே இவ்வளவு சவுண்ட் கொடுக்கலாம்னா வெற்றி பெறுவதற்கு என்ன பண்ண வேண்டும்? குதிரையை மாதிரி ஓட வேண்டும்.
ம்
நேற்றைய வெற்றி இன்றும் நாளையும் நாளும் நாளும் தொடரணும்னா என்னங்க பண்ணும்?
வரி குதிரை மாதிரி ஓடணும்.
குதிரையை விட வேகமாக ஓட வேண்டும். இது தத்துவம் கிடையாதுங்க. இது அன்றாடம் அலுவலகத்திலே, அதுவும் உற்பத்தி பண்ணுகின்ற தொழிற்சாலைகளிலே பேசப்படக்கூடிய ஒரு பேச்சு தான். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நான் போன வருடத்தை விட இந்த வருடம் அதிகம் ஓட வேண்டி இருக்கின்றது, போன வருடத்தின் லாபத்தையும் இலக்கையும் தொடுவதற்கு. இலக்குனா டார்கெட்.
ம்
அப்ப இந்த வருஷத்தோட லாபம், இந்த வருஷத்தோட இலக்கு, அதை தான் சொன்ன நான் அதிவேகமாக ஓட வேண்டும் என்று. அதே மாதிரி தாங்க நம்ம குடும்பத்துல உள்ள அத்தனை சவால்களும் பொருளாதாரத்தை மையமாக கொண்டவை. நாளுக்கு நாள் மாறிக்கிட்டு இருக்கு, ஏறிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு, ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு நம்ம சம்பளத்தை தவிர. போன வருஷம் கொடுத்த வீட்டு வாடகை இந்த வருஷம் கொடுக்குறோம்.
இல்ல, ஏத்திட்டாங்க.
உங்களுக்கு தெரியும் தலைவர் அவர்களே,
நானும் தானே கொடுக்குறேன்.
போன வருஷம் கட்டின ஸ்கூல் ஃபீயா இந்த வருஷம் கட்டுறோம். பையன் அடுத்த கிளாஸ் போனாலும் போகாட்டாலும் ஸ்கூல் ஃபீ மாறுது இல்ல.
ம்
கடன் வாங்கி வீடும் காரும் வாங்கியிருப்போம். மாசம் மாசம் இஎம்ஐ கட்ட வேணாம்.
ம்
பசங்களுக்கு நல்ல ஸ்கூல்ல படிப்பு, பத்தாத்துக்கு டியூஷன். இந்த லாஜிக் எனக்கு புரியவே இல்லைங்க. பையனை போட்டா இந்த ஸ்கூல்ல தான் போடணும், என்ன கல்யாணம் பண்ணதுக்கு இதையாவது பண்ணுங்கலாம் சொல்லுவாங்க. பத்தாத்துக்கு tuition, maths, physics, chemistry, economics, pure maths. இவங்க விட்ட ரெண்டே சப்ஜெக்ட்ஸ் ஹிஸ்டரி அண்ட் ஜியாகிரபி தான்.
இல்ல இல்ல, தமிழுக்கு டியூஷன் கிடையாது.
இதை தவிர பாட்டு class, dance class, chess class, skating training, cricket coaching, tennis coaching, badminton coaching. இப்ப கடந்த 2 வருடங்களா நம்மலாம் பசங்களை நீட் கோச்சிங் அமைச்சிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த வயசுல பாருங்க, நமக்கு வேற வேலை மாத்திக்கலாம்னா அதுக்கு உண்டான தைரியமும் வேகமும் குறைஞ்சு போயிருக்குங்க.
எவனும் கூப்பிடவும் மாட்டேங்கிறான்.
அது ஏன்னா நமக்கு அழையா விருந்தாளிகள்லாம் சில பேர் வந்து சேர்ந்திருப்பாங்க நம்ம கிட்ட, நமக்கே தெரியாது அவங்க வந்தது. அவங்க வேற யாரும் இல்லை, ரத்த அழுத்தம், சர்க்கரை, தைராய்டு, வேலையில் மிகவும் அதிகம் அழுத்தம் இருந்தால் இதயம் சம்பந்தப்பட்ட சவால்களும் வரும்.
ம். ஏன் பயமுறுத்துறீங்க?
இன்னும் சில குடும்பத்துல பாருங்க, பசங்க காலேஜுக்கு வந்திருப்பாங்க, அது ஒரு கூடுதலான பொறுப்பு. இன்னும் சில குடும்பங்கள்ல குழந்தைங்க கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க. இந்த காலத்துல பெரிய சவால் கல்யாணம் பண்றதுதாங்க.
ம்.
அதுவும் ஆம்பளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு பாருங்க, குதிரை கொம்பு பாருங்க, எவ்வளவு பேர் கை தட்டுறாங்க, உண்மை.
இல்ல எனக்கு புரியல, ஆம்பளைக்கு கல்யாணம்னா ஆணும் பொண்ணும் சேர்ந்தானே கல்யாணம். இந்த மாதிரி எல்லாம் கென்யால தான் யோசிப்பீங்களா?
ஆனா நம்மள ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ருக்கங்க, கல்யாண மாலைன்ற அமைப்பு வந்ததுனால நிச்சயமா நமக்கு நல்ல வரனா கிடைக்கணும்னா கல்யாண மாலை மூலமா தான் போகணும்.
ம். இது நீங்களா பேசுறீங்களா?
இது என்னுடையதுதான் தலைவர் அவர்களே.
இல்ல இல்ல, ஏதாவது மண்டபத்துல எழுதி கொடுத்து பேசுறீங்களா?
இல்ல இல்ல தலைவர், இந்த சமூகத்துல பாருங்க, 6.5 விழுக்காடுகளுக்கு மேல் வேலையின்மை இருக்குன்னு சொல்றாங்க. பசங்க கொஞ்சம் டவுனா இருந்தா நம்ம தான் என்கரேஜ் பண்ணணும், தைரியம் சொல்லணும். இதுல தர்ம சங்கடம் என்னடான்னா, மிடில் ஏஜ்ல இருக்கிற நமக்கே வேலை போயிடுதுங்க. இப்ப 10 நாளுக்கு முன்னாடி ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய ஆய்வு பிரகாரம் கடந்த 2 வருடங்களில் 50 லட்சம் பேர் வேலையை இழந்திருக்கின்றார்கள். இது எதனால போச்சு, எப்படி போச்சுன்னு சொல்றதுக்கெல்லாம் இப்ப டிபேட் கிடையாது. நான் சொல்ல வந்தது என்னன்னா, அந்த மாதிரி ஒரு சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
இதை தவிர car insurance premium, medical insurance premium, life insurance premium, இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம் சவால்களை. நான் விட்டதெல்லாம் என்னோட நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இத்தனை சவால்கள் இருந்தாலும் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றுங்க, இத்தனை சவால்கள் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போன உடனே அத்தனை சங்கடங்களும் சாதாரணமா போயிடுங்க. நம்ம அப்பா அம்மாவை பார்த்த உடனே சந்தோஷம்னா, குடும்பத்துல சந்தோஷம்னா என்னங்க?
ஆஹா.
கடன், நோய், பகை, இந்த மூணு இல்லாத குடும்பம் எத்தனை சவால்கள் இருந்தாலும் சந்தோஷமா இருக்குங்க.
ம்.
கடன், பகை பெற்றெடுக்கும் குழந்தை தான் நோய். இது நம்ம வராம பாத்துக்கணும். பாக்குறவன் என்ன நினைப்பான்னு கடன் வாங்கி வாழ்வதை விட்டுவிட்டு நம்மை படைத்தவன் என்ன நினைப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு கடன் இல்லாத தீர்வுக்கு வரணுங்க. அந்த தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும். பொருளாதாரம் கொஞ்சம் பிரிச்சு பாருங்க. பொருள் பிளஸ் ஆதாரம். ஆதாரம் நமக்கு எப்பவுமே நம்ம குடும்பம் தாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. பொருள் அந்த குடும்பத்தின் ஆணி வேர், அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். குழந்தை பருவத்தில் விளையாட்டை தேடி, இளைய பருவத்தில் அறிவை தேடி, நடுத்தர வயதில் பொருளை தேடி நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம ஓடலைன்னா இந்த சமுதாயத்தால் நாம் தூக்கி எறியப்பட்டு விடுவோம், ஒதுக்கப்பட்டு விடுவோம்.
அருமை.
அது தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம சவால்னா என்னங்க? எது நம்மை அன்றாடம் போராட வைக்கிறதோ, எது நம் உழைப்பை அதிகம் ஈர்க்கிறதோ அதுதான் சவால். அப்படின்னா இந்த பருவத்துல நமக்கு மிகப்பெரிய சவால் பொருளாதாரம் மட்டும்தாங்க. உறவுகள் என்பது மயக்கம், பணமே நமது இயக்கம், அனைத்தும் இதனுள் அடக்கம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த நைரோபி தமிழ் பண்பாட்டு மன்றத்திற்கும் திருமதி கீதா சத்யமூர்த்தி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு பாலபாஸ்கர் அவர்கள் ரொம்ப அருமையா தொடங்கி இருக்கிறார். முதல்ல ஒரு பட்டிமன்றத்தை தொடங்கி பேசுறது ரொம்ப சிரமம். அதுவும் இதுக்கு முன்னாடி மேடைகளை அதிகம் காணாதவர்கள் முதல்ல பேசுறது இன்னும் சிரமம். அவர் அதை ரொம்ப அருமையா செஞ்சிருக்கிறார். நல்லா சொல்லியிருக்கிறார். எது சவால், எது உங்கள் நேரத்தில் அதிகத்தை நேரத்தை எடுத்துக்கொள்கிறதோ, எது எப்போதும் உங்கள் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதுதானே சவால். வீட்டுல போய் அந்த அம்மாவை பார்த்து, என்னம்மா சாப்பிட்டியா? சரி. அப்பா சாப்பிட்டாரா? ரைட், ஓகே, படுத்து தூங்க சொல்லு, அவ்வளவுதானே. 1000 நெருக்கடிகளோடு வீட்டுக்குள்ள போனாலும் அம்மா பக்கத்துல போய் உட்காந்து, என்னம்மா கால் வலி இருக்கு? இல்லடா மாத்திரை போட்டோன்னே சரியா, சரிம்மா தூங்கு, முடிச்சு போச்சு இல்ல. தனியா பெரிய சவால். ஆனா இவர்களுக்கு தேவையானதை செய்வதற்கு பணம் ஈட்ட வேண்டி இருக்கிறது, அதுதான் சவால். அதற்குத்தான் ஓடுகிறோம். ரொம்ப அழகா சொன்னார். நைரோபி ஒரு பொன்னான பூமி அப்படின்னாரு. உண்மையிலேயே இது பொன்னான பூமி தான், பொன் விளையும் பூமி. ஏன்னா நாங்க எல்லாரும் காய்கறிகளை வாங்கி, அல்லது காய்கறிகளை விடுங்க, பழத்தை வாங்கி இந்தியால அப்படியே சாப்பிட முடியல, சாப்பிடாதீங்கன்றாங்க. காரணம், அவ்வளவு பூச்சிக்கொல்லிகளை அங்க பயன்படுத்துறாங்க. ஆனால் இங்கே இன்னமும் இயற்கை முறையிலேயே விவசாயம் செய்கிறார்கள். இங்க இருக்கிற வாழைப்பழமோ மாம்பழமோ அத்தனை சுவையாக இருக்கிறது என்றால் இயற்கையை கொஞ்சமும் கெடுக்காத மக்கள் வாழுகிற நைரோபி கென்யா பொன்னான பூமி தான். அவரை சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. திடீர்னு வேலை இல்லைன்னா என்ன ஆகும் கதி சொன்னார்ல, நமக்கே பகீர்னுது. இந்த சூழல்ல நிகழ்ச்சியை அழகா தொடங்கி இருக்கிறார். இப்போ பாடிய குழந்தைகளின் ஆசிரியை பேச வருகிறார் சாந்தி மேடம். குடும்ப பாரமே, வாங்கம்மா.
சிங்கம் சிங்கிளா தான் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இந்த இதுல இருக்குல்ல,
மசைமாரால ஒரு 5-6 சிங்கமா சேர்த்து பார்த்தப்ப அப்படியே பிரமிப்பா இருந்தது. இப்ப அதை விட பிரமிப்பா இருக்கு இந்த பேச்சாள சிங்கங்களை எல்லாம் இந்த மேடையில் காணும் பொழுது. சிங்க கூட்டத்துக்கு நடுப்புற ஒரு ஆடு தானா வந்து தலையை கொடுக்க வந்த மாதிரி வந்திருக்கமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நானே பயந்து போய் வந்திருக்கேன். நம்ம பாலா வேற, இவர் யூஎஸ்க்கு போயிட்டு வந்தாரா ஊர்ல போய் தேர்தல பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாரானே தெரியல. பொதுக்கூட்டத்தை பார்த்து பேசுற மாதிரியே பேசுறாரு, எதிர்கட்சியை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரியே கேட்கிறாரு.
இடையிடையே கேப்பு விடுறாரு, கைதட்ட சொல்றாரு.
ஆமா, கைத்தடல கேட்டு வாங்கிறாரு. ஒன்னே ஒண்ணு மட்டும் தாங்க பாக்கி, கரை வேட்டி கட்சி துண்டு. இதுல நைரோபிக்கு நீங்களா வந்ததுக்கு காரணத்தை வேற கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. ஏன்னா சம்பளத்துக்காக தான் வந்தோன்னு. நான் சொல்றேன், இத்தனை பேரு சம்பாதிக்க வந்தவங்க அவங்க மட்டும் வராம எதுக்கு குடும்பத்தை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
அவங்களா கூப்பிட்டாங்க, கூடவே வந்துருச்சு. நீங்க
அதுவும் இவர் சொன்ன physics class, chemistry class, chess class, அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் எல்லாத்துக்கும் ஊர்ல செலவழிக்கிறதை விட பல மடங்கு இங்க செலவழிச்சிட்டு இருக்கோம். அப்படி இருந்து இங்க குடும்பத்தோட எல்லாரும் வந்து இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா பாலா? பணத்தை டிரான்ஸ்பர் பண்ற மாதிரி குடும்ப பாரத்தை டிரான்ஸ்பர் பண்ணவே முடியாது. இந்த நடுத்தர வயதுல பொருளாதார சிக்கலை சமாளிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. சேர்த்து வச்ச பணத்திலேருந்து செலவு பண்ணலாம், சிக்கனமா இருக்கலாம். இப்ப இந்தியால வாங்குற சம்பளம் பத்தலைன்னு தானே இப்ப கென்யாக்கு வந்தோம். அந்த மாதிரி வேற நாட்டுக்கு கூட போகலாம். அட, ஒரு 2-3 வருஷத்துக்கு பண தேவை வேணும் இருக்குன்னா ஒரு பேங்க்ல லோன் கூட வாங்கிக்கலாம். நம்ம நடுவர் ஐயா கூட பேங்க்ல தான் வேலை பாக்குறாரு. உங்களுக்கு எல்லாம் இந்த தகவல் உதவுமே தான் சொல்றேன்.
எனக்கே லோன் தருவாங்களான்றது கேள்வி. என்னைய நம்பி இவ்வளவு பேரா?
இதுல எதையாவது குடும்பத்தை கவனிச்சுக்கிறதுல செய்ய முடியுமா? ஒரு 10 வருஷம் நல்லபடியா கவனிச்சிட்டோம், இனிமே கவனிச்சுக்க வேண்டாம்னு விட முடியுமா? ஒரு 2-3 வருஷம் ஒரு பிரேக் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கவனிச்சுக்கிட்டோம்னு இருக்க முடியுமா? அட என் குடும்பத்தை கவனிச்சுக்கங்கன்னு பொறுப்பை இன்னொருத்தட்ட ஒப்படைக்க முடியுமா? இது எதுவுமே பண்ண முடியாதே. அதனாலதான் சொல்றேன், குடும்ப பாரம் தான் பெரிய சவால்னு. பாலா வந்து குதிரை மாதிரி ஓடுவாரு. ஏன்னா டார்கெட் அவர் கண்ணை மறைக்குது, பின்னாடி இருக்கிற குடும்பமும் தெரியல, குடும்ப பாரமும் தெரியல.
அது ஒண்டி குதிரை.
ஆனா அணியில 2 நல்ல ஆசிரியர்கள், ஒரு நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர், அவங்களுக்குமா தெரியல குடும்ப பாரம் தான் பெரிய சவால்னு.
சொல்லுங்க.
நடுத்தர வயதுல என்னென்ன சவால் அப்படிங்கறத பத்தி நான் சொல்றேன். முதல்ல குழந்தைங்க. இந்த பருவத்துல நம்ம குழந்தைங்க வந்து 15 வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள இருப்பாங்க. அவங்க இதுக்கு முக்கியமான காலகட்டம் இது. உயர்கல்வி, வேலை, திருமணம் எல்லாமே இந்த காலகட்டத்துல தான் நடக்கும். முதல்ல டீனேஜ் பசங்க. டீனேஜ் பசங்களை வளர்க்கறதுங்கிறது சாதாரண விஷயமா? அதுவும் நம்ம மாதிரி வெளிநாட்டுல வந்து வளர்க்கறது. அந்த உள்ளூர் பசங்களை பார்த்து ஃப்ரீடம் வேணும்பாங்க, ஸ்பேஸ் வேணும்பாங்க. ஒரு 16 வயசு தான் ஆயிருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட கூட்டிட்டு ஒரு 10 நாள் டூர் போறேன்பாங்க. ஆனா பயங்கர ஸ்மார்ட்டுங்க. இதே இந்த உள்ளூர் பசங்களுக்கெல்லாம் அவங்க பெற்றோர்கள் ஒரு 21 வயசுக்கு மேல பண உதவி எல்லாம் செய்யறதே கிடையாது. அதுக்கு மேல படிக்கணும்னா கூட வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு படிப்பை தொடருவாங்க. இல்லைன்னா வேலை செஞ்சுட்டே பகுதி நேரமா படிப்பாங்க. நம்ம பசங்களுக்கு அப்படியா? இவங்க பிஜி இல்ல பிஹெச்டி பண்ணா கூட நாம தான் பணம் செலவழிக்கணும்.
நம்ம தானே பெற்றோர்.
அதுவும் கென்யா மாதிரி நாட்டுல தனியார் நிறுவனத்துல ரிட்டையர்மெண்ட்லாம் கிடையாது இல்லையா? 70ஓ 80ஓ அப்பா வேணுங்கிற வரைக்கும் அவரே சம்பாதிச்சுக்கிட்டோம்
சார், இந்த ஊர்ல ரிட்டையர்மெண்ட் கிடையாதா? பேசாம நான் இங்கேயே வந்திருப்பேனே. இங்கே நல்ல இடமா இல்ல இருக்கு.
அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். அப்புறம் ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜ் போற நேரம் வரும். நாம என்ன பண்ணுவோம், என்ஆர்ஐ கோட்டாவா இருந்தாலும் பரவாயில்ல, சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஊருக்கு அனுப்பி வைப்போம். ஒரே மாசம்தான் இந்தியாலாம் எனக்கு செட் ஆகாதுன்னு திரும்ப வந்துருவான்.
ம்
இன்னும் சில பசங்க இவனுக்கு மெடிசின் படிக்கிறேன்னு சொல்லி தான் நம்ம டாக்டருக்கு சேர்த்து விட்டுருப்பான். ஒரு 4 மாசம் கழிச்சு போன் வரும், this is not my cup of tea, நான் இனிமேல் லா படிக்க போறேன்னு. லட்ச லட்சமா பணம் செலவழிச்சுதான் சேர்த்தோம், அதனால ஒன்னும் பிரயோஜனம் இல்லையே. இவங்க இந்த மாதிரி கட்சிக்கு கட்சி தாவற மாதிரி காலேஜுக்கு காலேஜ் கோர்ஸுக்கு கோர்ஸ் தாவிட்டு இருந்தா விளங்குமா?
ம்
இப்படி நிலையில்லாத புத்தியோட இருக்காங்களே, இவங்கெல்லாம் வளர்ந்தா என்ன செய்வாங்களோன்னு அப்படியே ரொம்ப கவலையா இருக்கும். அதுக்கப்புறம் கல்யாண வயசு வரும்.
ம்
பாதி பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதே கிடையாது. அப்படியே சொன்னாலும் அவங்களோட எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா இருக்கும். இந்த கல்யாண மாலை மத்த மேட்ரிமோனியல் சைட் எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் கேக்குற மாதிரி பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்கிறதுக்கு ஒரு 25 வருஷம் ஆகும். ஏன்னா இன்னும் நல்லா வேணும், இன்னும் நல்லா வேணும்னு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆன ஒரு தம்பி போன் பண்ணி கேக்குறாரு, ஏன் மேடம் இந்த கல்யாண மாலை குழுவெல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கான்ல, மோகன் சார் சொல்ற மாதிரியே என் மனசுக்கு பிடிச்ச நல்ல வரனா எனக்கும் அமைஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்றாரு.
நாங்களே அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
நடுவரையா, இந்த நடுத்தர வயதுல பெண்களுக்கு இருக்கிற சவால்லையே பெரிய சவால் எது தெரியுமாய்யா?
என்னம்மா?
இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு மாமியாரா இருக்கிறது தான்.
ஐயோ.
ஒரு புதுசா மருமக வந்த வீட்டுக்கு போய் பாருங்களேன், என் மருமக அப்படி, என் மருமக இப்படி அப்படின்னு ஒரே மருமக புராணமா இருக்கும்.
ம்
மருமகளோட குட் புக்ல வர்றதுக்கு இவங்க படுற பாடு, சொர்ணாக்கா மாதிரி தில்லோட இருந்தவங்களே கண்ணாம்பா மாதிரி ஆயிடுறாங்க.
அவ்வளவு நடிப்பா?
அதுக்கப்புறம் நம்ம பெத்தவங்க 70 வயசு ஆனதுமே அவங்க ஒரு குழந்தைகளா ஆயிடுவாங்க. அவங்க மனசு வருத்தப்படுற எதையுமே நம்மால சொல்லவே முடியாது. ஒரு நண்பர் ஒருத்தர் அவருக்கு வேலை போனதை கூட அவங்க அப்பா கிட்ட சொல்லல. ஒரு 5 மாசம் வேலை இல்லாம இருந்திருக்காரு. அந்த 5 மாசமும் வேலைக்கு போற மாதிரியே தினமும் காலையில போயிட்டு சாயங்காலம் வந்திருக்காரு. ஒரு வரியில சொல்லியிருக்கலாம், அப்பா எனக்கு வேலை போச்சுப்பான்ட்டு. அப்பாவோட மனசு வருத்தப்படக்கூடாது, முகம் வாடக்கூடாதுங்கிறதுனாலே இந்த மாதிரி செஞ்சிருக்காரு. இந்த மாதிரியான நேரத்துல அவரோட மனைவியோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும். அப்புறம் நம்ம பெத்தவங்களை பாத்துக்கிறதுலயே ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு கஷ்டமான காலம் வருங்க. நாம சாப்பிடுறத பார்த்து சந்தோஷப்பட்டவர் நம்ம அப்பா, நமக்கு ஆசை ஆசையா சமைச்சு போட்டவங்க நம்ம அம்மா. அவங்களையே இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்னு கைய புடிச்சு தடுக்கிற ஒரு நேரம் வரும். இந்த மாதிரியான ஒரு நேரத்துலலாம் நம்ம பணத்தை வச்சா சரி பண்ண முடியும்? அவங்களுக்கு தேவை வந்து பாசமும் பரிவும் தானே. சில நேரங்கள்ல அடம் பிடிக்கிற குழந்தைகளா ஆயிடுவாங்க.